ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஸ்ரீ ரெஸ்டாரண்ட் எந்த லேண்ட் கொண்டு வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு 3 ஏக்கர் உள்ள தென்னந்தோப்பு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். இது எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆத்து பொள்ளாச்சி ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக சொல்ல போனால் பொள்ளாச்சிலேருந்து கரெக்டாக ஒரு 11 கிலோமீட்டர் அந்த டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு வருங்க. அதுவும் ஒரு பிஏபி தடத்து மேலே உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து வரீங்களுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் ட்ராவல்லே நீங்கள் ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். உங்களுக்கு பிஏபி தடத்துலேருந்து கரெக்டாக உள்ளுக்குள்ளே ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸ் உள்ளுக்குள்ளே தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு ஏதோ கூட்டு பாதையில் அந்த மாதிரி ரொம்ப தூரமெல்லாம் போகும்ட்டு அந்த மாதிரி கிடையாதுங்க. 20 அடி தடம் கொடுத்துருவாங்க. ஒரு சூப்பரான ஒர்த்தபிளான லேண்ட் உங்களுக்கு. இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த 3 ஏக்கரில் எல்லாமே ஃபுல்லாக தென்னை மரம் தான் போட்டுக்கிறாங்க. அதில் ஒரு 20 சென்ட்டுக்கு போட்டு ஒரு பிஞ்சு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு உள்ளுக்குள்ளே வாட்டர் சோர்ஸும் பார்த்தீங்கன்னா தனி கிணறு ப்ளஸ் ஒரு 7.5 HP சர்வீஸும் கொடுத்துட்றாங்க. இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனை வராதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்து பொள்ளாச்சி மெயின் ஆறு பார்த்தீங்கன்னா பக்கத்தாலேயே இந்த பூமிக்கு பக்கத்தாலேயே அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் வாட்டர் சோர்ஸுக்கு என்றைக்கு ஒரு பஞ்சமே வராது, உங்களுக்கு ஷூரிட்டியே சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தனி ஃபார்ம் ஹவுஸும் இருக்குது. நீங்கள் வந்தால் தங்கிட்டு போகிற மாதிரி அந்தளவுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸும் இருக்குதுங்க. இதில் மரம் மொத்தம் பார்த்துட்டிங்கன்னா மொத்தம் 210 மரம் இருக்குதுங்க. 210 மரம் காப்பு மரம் தாங்க உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசி வெட்டில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேங்காய் விழுந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4 வண்டி விழுந்துருக்குதுங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒர்த்தபிளான லேண்டு தான் உங்களுக்கு. நல்லா ரிட்டர்ன்ஸ் இருக்கக்கூடிய லேண்டு தான் உங்களுக்கு. இதில் நீங்கள் இடையில கோழி பண்ணை போட்டு இது மாதிரி எந்த மாதிரி பண்ணுறனாலும் பண்ணலாங்க. இது ஒரு ஏக்கரின் விலை எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சொல்லும் மேலே தான் அதில் நான் பேசி பெஸ்ட்டான ப்ரைஸ் பண்ணி தரலங்க. பிடிச்சுன்னா.